எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். யுத்தத்தில் வல்லவர் மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர் மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர் அகிலம் படைத்தவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதே, யுத்தத்தை பார்த்து சோர்ந்து போகாதே. அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். தப்புவிக்க உன்னோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஹல்ல யுத்தத்தை பார்த்து பயந்து போனீங்களா? சோர்ந்து போனீங்களா? பொல்லாத மனிதர்கள் செய்கிற மந்திரத்தை பார்த்து சோர்ந்து போனீங்களா? பயப்படாதங்க, பயப்படாதங்க. மேற்கொள்ள மாட்டார்கள். தப்புவிக்க உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது ஆடுகளை மேய்த்து அரசனாய் மாற்றினாரே. பயப்படலை பாருங்க, தாவீது பயப்படலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. கோலியாத்து வருகிறான், பயமுறுத்துகிறான். ஆனால் பயப்படலை. யுத்தம் கர்த்தருடையது. ஆமே, உங்க வீடு நடக்கிற யுத்தம் கர்த்தருடையது. தேவ பிள்ளைகளை பயப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல. வாயினால் அறிக்கையிடுங்க, இந்த யுத்தம் ஆமே தேவனுடையது, இந்த யுத்தம் எங்களுடையது அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது அப்படிதான் சொல்ல, யுத்தம் கர்த்தருடையது. ஜீவனுள்ள தேவன் நிந்திப்பது பெலிஸ்தன் எம்மாத்திரம். நீங்க சொல்லுங்க, ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளை நிந்திப்பதற்கு இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம். ஷபலப இந்த மனிதர்கள் எம்மாத்திரம். எங்களை தப்பு வைக்க எங்கள் அப்பா எங்களோடு கூட இருக்கிறார். ஒருவரும் ஒன்றும் பண்ண முடியாது. மந்திரமோ தந்திரமோ அசுத்தையின் வல்லமைகளோ ஒன்றும் பண்ண முடியாது. பயப்படாதங்க, பயப்படாதே, பயப்படாத. முன்னூறு அறுபது நாளும் அப்பா எழுதி வச்சிருக்காரு பாருங்க. நீங்கள் பயப்படாதங்க. மனிதர் இப்படி பண்ணிட்டாங்களே, அப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ அழிஞ்சு போயிடணும்னு சொல்லி பயப்படாதாங்க. மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்போம். வசனம் இப்படியா சொல்லுது பாருங்க, உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. குடும்பம் ரட்சிக்க வருகிறார், அவர் தப்புவிக்க வருகிறார், உங்களோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களில் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன கர்த்தர் அவன் யுத்தம் பண்ணுவாங்க. ஏன்னா உலகில் உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள். யுத்தம் பண்ணுவார்கள் பாருங்க. ஹல்லேலூயா. யுத்தம் பண்ணுவார்கள். வியாபாரத்தில் யுத்தம் பண்ணுவாங்க, கூட பிறந்தவங்க யுத்தம் பண்ணுவாங்க, உற்றார் யுத்தம் பண்ணுவாங்க. சபல வரி கதூரி வீக்கரவா. ஆமேன். அக்கம் பக்கத்தில் யுத்தம் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பாருங்க, பொல்லாத பொறாம கண்கள், போட்டிகள், எரிச்சலின் நாவிகள். ஹல்லேலூயா. நான் வீடு கட்டுவதற்கு முன்பாக இவன் எப்படி வீடு கட்டலாம்? நான் கார் வாங்கலாம், இவன் எப்படி இவன் கார் வாங்கலாம்?
ஹல்லேலூயா. நான் இப்படி கஷ்டப்படுறேன், அவன் எப்படி நல்லா இருக்கலாம் பாருங்க. எனக்கு எங்கே பார்த்தாலும் பொறாமைகள். ஹல்லேலூயா. அதனால் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் மேற்கொள்ள மாட்டாங்க. நீங்கள் விசுவாசம் அறிக்கிடுவீங்களா? யுத்தம் கர்த்தருடையது. யுத்தம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க மேற்கொள்ள மாட்டாங்க. கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். எங்களை தப்புவிக்கும்படியா, எங்கள் குடும்பங்களை ரட்சிக்கும்படியாய், எங்களை தப்புவிக்க அவர் எங்களோடு கூட வருகிறார், எங்களோடு கூட இருக்கிறார். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் எங்களோடு இருக்கிறார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நாளை தினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. அதில் ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி பாருங்க, இந்த பாடலை காலையிலே கர்த்தர் பாட சொன்னார். பாடுனேன் பாடுனேன் பாருங்க. மேகஸ்தம்பம் மேலே இருந்து பாதுகாக்குது, பகலெல்லாம் பாதுகாக்க கூட வருது. இரவில் பாருங்க மே அக்கினி ஸ்தம்பம், பகலிலே மேக ஸ்தம்பத்தில் கொண்டு பாதுகாக்கிறார். யாரு தொட முடியும்? ஆமென். உனக்கு விரோதம் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும். எங்கெங்க ஆயுதங்கள் உருவாக்கப்படுகிறதோ அங்கேயே வாய்க்காமல் போயிடும். எங்கெங்க அம்புகளை அல்லேலூயா தொடுக்கிறாங்களோ அங்கே சின்ன பின்னமாய் போயிடும். வசனம் அப்படியே சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. பயப்படாதங்க. யுத்தம் பண்ணுவாங்க, ஆனால் மேற்கொள்ள மாட்டாங்க. சண்டை வரும். ஹல்லேலூயா. கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரிவினை உங்களை தொடாது. ஹல்லேலூயா. காலையில் சண்டை வந்தால் சாயங்காலம் சமாதானம் ஆயிரும். ஆமே. காலையில் ஒரு பிரச்சனை வந்தால் சாயங்காலம் சமாதானம் ஆயிரும். ஏன்னா யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் மேற்கொள்ள மாட்டார்கள். ஹல்லேலூயா. என் குடும்பத்தை ரட்சிக்க, அவர் தப்புவிக்க, உங்களை ஆசீர்வதிக்க, சமுதாயத்தில் அல்ல உங்களை உயர்த்தி காட்ட உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஹல்லேலூயா. தாலாட்டுவார், சீராட்டுவார், எதிரி வந்தா எத்திடுவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. அணைப்பாரே அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. கர்த்தர் கரம் என் மேலங்க. ஹல்லேலூயா. பாடல் பாடி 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 எழும்புங்க தேவ பிள்ளைகளே. இரவு ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்து ஹல்லேலூயா பாடல் பாடி பாடி துதிங்க. அவரை உயர்த்தும் பொழுது ஆமென். நல்ல உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் துள்ளுதையா. அவரை உயர்த்தி உயர்த்தி பாடும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்தி கொண்டே இருப்பார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் அவர் உயர்த்தி கொண்டே இருப்பார். மனுஷனை உயர்த்தி உயர்த்தி பாடுனா ஆமேன் ஒரு காலம் வரைக்கும் அவங்க நம்மளை நம்ம கூட இருப்பாங்க. அப்புறம் நம்மளை கீழே போட்டு மிதிச்சிருவாங்க பாருங்க. ஒரே மிதியே மிதிச்சிருவாங்க. நீ கீழே இரு, நீ மேலே போயிடாத, நீ என்னோட மேலே போயிட்டா, நீ என்னோட ரெண்டு வீடு கட்டிட்டா, என்னோட ரெண்டு கார் வாங்கிட்டா, என்னோட உன் பிள்ளை படித்து மேலே போயிட்டு, ஹல்லேலூயா, எனக்கு நல்ல மருமகன் இல்லை மருமகன் இல்லை உனக்கு நல்ல மரும மருமக கிடச்சிருக்குன்னு சொல்லிடுங்க. போட்டி பொறாமைகள் பாருங்கள், மந்திரவாதம் பண்ணிடுவாங்க. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயான்னு பயப்படாதங்க. ஹால யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் மேற்கொள்ள மாட்டார்கள். விசுவாச அறிக்கைடுங்க தேவ பிள்ளைகளை. இந்த யுத்தத்தை பார்த்து பயப்படாதங்க. யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கர்த்தருடையது. ஹாலே தாவீதோடு கூட கர்த்தர் இருந்து ஹாலே யுத்தம் பண்ண வைத்தார். ஹாலே லூயா ஹாலே லூயா. அந்த நாட்களில் பெரிய ஒரு யுத்தம் நடந்துச்சு பாருங்க. ஹாலே லூயா. தாவீதை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்க வீட்டில் நடக்கிற யுத்தத்தை கர்த்தர் ஓய பண்ணுவார். ஹல்லேலூயா. யுத்தம் கர்த்தருடையது, மேற்கொள்ள மாட்டார்கள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட மக்கள் நம்ம எத்தனையோ பேர் பாருங்க மந்திரவாதத்தினால புலம்பி அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அந்த மக்களுக்கு நீங்க ஆறுதலாய் அந்த மக்களை விடுவிக்கிற வல்லமை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு தான் இந்த பாடுகள் கஷ்டங்கள். ஆமை சோர்ந்து போயிடாதங்க தேவ பிள்ளைகளை, அல்லாதங்க, கலங்காதங்க. நல்ல பாடல் பாடி பாடி துதிங்க, செபிங்க. அல்ல இன்னும் துதிப்பேன், இந்த பிரச்சனையா இந்த பாடா, இன்னும் நான் துதிப்பேன், இன்னும் நான் செபிப்பேன், என்னை ஒன்றும் பண்ண முடியாது, யுத்தம் பண்ணுவார்கள். ஐயோ அவங்க பேசிட்டாங்களே, அவங்க இதை பண்ணிட்டாங்களே, சோர்ந்து போய் உட்காந்துடாதாங்க. முக்களை போய் பாருங்க, கை வச்சு அப்படியே சில உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு. இனி பாருங்க, ஐயோ போட்ட நம்ம குடும்பத்தை ஐயோ போட்டுருவோம் பிசாசு, மனிதர் ஐயோ போட்டுருவாங்க. இனி ஐயோ போட காலம் அல்ல. ஹல்லேலூயா. துதியாய் மாறட்டும். வேதத்தில் பாருங்க, புலம்பல் கொஞ்சம் தான் இருக்குது, சங்கீதம் நிறைய இருக்குது பாருங்க. ஹல்லேலூயா. நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன் நாதா நான் உம்மை துதிப்பேன், கைத்தால ஓசையோடு கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை பிரிந்து யாரிடத்தில் போவோம், வாழ்வு தரும் வசனமெல்லாம் உம்மிடம் தான் உண்டு. அவரிடம் தான் உண்டு பாருங்க. வாழ்வு தரும் என்ன, எங்க பார்த்தாலும் மந்திரவாதம் தான், எங்க பார்த்தாலும் பில்லி சூனியம் தான். தப்புறதுக்கு வேற வழியே இல்லை, அவரால் அன்றி வேற வழி இல்லை. வீட்டில் படுத்து தூங்கினாங்க பாருங்க கேரளாவில். ஹல்லேலூயா. வீட்டுக்குள்ளேயும் பாதுகாப்பு இல்லை, வெளியேயும் பாதுகாப்பு இல்லை. எவ்வளோ அந்த மக்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க. ஐயோ நாளைக்கு என் பிள்ளை திருமணம் நடக்கணும், என் பிள்ளை இப்படி படிக்கணும், என்னெல்லாம் கற்பனை பண்ணியிருப்பாங்க. ஒரு இரவுல பாருங்க, எவ்வளோ ஒரு வேதனையான சம்பவம். ஹல்லேலூயா. நான் பெரியவன் நீ பெரியவன்னு சொல்லலாம். இனி உலகத்தில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் மாயை பாருங்க. ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. யுத்தம் பண்ணுவார்கள், மேற்கொள்ள மாட்டார்கள்.
உன் குடும்பத்தை கர்த்தர் ரட்சிக்க ரட்சிக்க வருகிறார், தப்புவிக்க வருகிறார், உங்களை ஆசீர்வதிக்க உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்ன கர்த்தர் ஹல்லேலூயா உங்களை விலக மாட்டார், கைவிட மாட்டார். நீங்கள் செபிக்கும் பொழுதெல்லாம் இயேசுவே பாவத்தை மன்னிச்சிருங்க, இயேசுவே அக்கிரமத்தை மன்னிங்க, உம்மோடு சஞ்சரிக்க வைங்கப்பா, வேதத்தை வாசிக்க தியானிக்க எனக்கு உதவி செய்யுங்க இயேசப்பா, எனக்கு செபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா, ஆமென், தைரியத்தை கொடுங்கப்பா. நீங்கள் கேளுங்க சகோதரனே சகோதரியே, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அல்ல என்னோடு கூட இணைந்து நீங்கள் ஜெபிப்பீங்களா? பயப்படாத யுத்தத்தை பார்த்து நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. அவங்க மேற்கொள்ளவே மாட்டாங்க, அவங்க மேற்கொள்ள மாட்டார்கள். அல்ல யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் ஹல்லேலூயா மேற்கொள்ளுவீங்க. கர்த்தர் உங்களுக்குள்ள இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அன்னைக்கு அவங்க வெக்கப்பட்டு போகிறாங்க, அவங்க வெக்கப்பட்டு போகிறாங்க. ஷபல பரிக்கா உங்களுக்கு வெட்கத்திற்கு பல எட்டிப்பான பலன் இறங்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டியா, வல்லமை கர்த்தரின் தோட்டத்துக்குள்ள இரவு ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஒரு அபிஷேகம் இந்த குடும்பத்தில் இறங்கி வரட்டும். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே எங்கள் வீட்டில் ஒரு ஹல்லேலூயா ஹல்லேலூயா நிர்மலமாக்கினவர்களும் பாழாக்கினவர்களும் புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால. இவர்களை விழுங்கினவர்கள் தூரமாய் போவார்களாக இயேசப்பா. வல்லமை இறங்கட்டு ராஜா. எங்கெல்லாம் அந்த சத்தம் தொனிக்குதோ அங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவீராக. இப்படி வல்லமை இறங்கட்டும், உங்க அக்கினி இறங்கட்டும். சபல வரி கதூரி கரவா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாவத்தை மன்னிங்க, சாபத்தை மன்னிங்க, எங்களோட குட்டி பரலோகமாய் மாறட்டும். ஹல்லேலூயா. செபிக்க வைக்கும் எங்கள் செப வீரனே, துதிக்க தூண்டும் துணையாளரே, சத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா. ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் இன்று அலங்கரியும் ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியானவரே அசைவாடுங்கப்பா, நீ அசைவாடுங்க ஆவியானவரே. சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் அசைவாடும். கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை ஈன்வழி செய்யும். கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கர்த்தருடைய சத்தம் அக்னி சுவாலைகளை பிளக்கும். கர்த்தருடைய சத்தம் எல்லா பக்கமும் தொனிக்கட்டும். சத்துரு விழுவானாக, சத்துரு விழுவானாக. மந்திரங்கள் தந்திரங்கள் எரிவதாக. எலியாவின் தேவன் அக்கினியின் தேவன் இறங்குவீராக. ரிபக்கரவ சந்தளவு எல்லா கட்டுகள் உடையட்டும் ஐயா. ஹல்லேலூயா. எங்கெங்கெல்லாம் அந்த சத்தம் தொனிக்குதோ அங்கெல்லாம் அந்த கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே. உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உம் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே. நன்றிப்பா, நன்றி. அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும். எல்லா மந்திரங்கள் தந்திரங்கள் எரிவதாக இயேசுவின் நாம. செத்தாவி கிரியை அடிக்கடி சொப்பனத்தில் செத்தாய் வர்றது போல பார்த்து கலங்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா. மிருகங்கள் வந்து கலங்கி கொண்டிருக்கு, எல்லாம் எரிஞ்சு போகட்டும். இயேசுவின் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா, இறங்கட்டும், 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 இறங்கு. பரலோக வல்லமை இறங்கட்டும், பரலோக ஆசீர்வாதம் இறங்கட்டும், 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 இறங்கட்டும் கர்த்தாவே, இறங்கட்டும். ஹல்லேலூயா. இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்தாதை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வாடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். ஒரு குடும்பங்களை ரட்சிங்கப்பா, ரட்சிங்க. கணவனை ரட்சிங்க, மனைவியை ரட்சிங்க, பிள்ளைகளை ரட்சிங்க. தவறான வழியில் போகிற பிள்ளைகளை ரட்சிங்க. தேவனுக்கு பிரியமான திருமணம் நடக்கட்டும். கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு வேண்டாம் இயேசப்பா. வல்லமை இறங்கட்டும். மதுபான ஆவி வீட்டை விட்டு வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால். உபச்சார வேசித்தன் ஆவி வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால். வியாதி உண்டாக்குற ஆவி வெளியேறி போவதாக. செத்தாவி கிரி வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தில். அக்கினியை ஊற்றும் ஐயா, எரியட்டும். மாம்சமணி யாவரும் மேல் ஆவி ஊற்று சொன்னீரே, ஆவியை ஊற்றும். பைத்தியமாய் தோன்ற பிரசங்கத்தினாலே விசுவாச ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிட்டு, பைத்தியமாய் தோன்ற பிரசங்கத்தினாலே உலகம் முழுவதும் ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாய் மாறட்டும். வல்லமை இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாய் விடுவிக்கிற வார்த்தையை கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. தப்புவீங்க இயேசப்பா, ஒவ்வொரு குடும்பத்தை தப்புவீங்க ஆண்டவரே. பொல்லாத மக்களுக்கு தப்புவீங்க, சூழ்நிலைக்கு தப்புவீங்க. சபல தீமை நன்மை மாற கடவுது இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. ஒரு வழியா அந்த சத்துரு ஏழு வழியா ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் நடக்கட்டும் ஐயா. தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்க, தூக்கத்தை கொடுங்கப்பா. மரண கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். காலத்துக்கு முன்பே மரணத்தை கொடுத்து குடும்பங்களை உடைக்கிற அவமானப்படுத்துகிற ஆவி வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால். பிள்ளைகள் நிமித்த அவமானம் வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா இழப்புகள் வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால. ஆறுதலை கொடுங்கப்பா. சஞ்சலமும் தவிப்பு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக. ஹால இன்று கண்ட எகிப்தினை காணக்கூடாது. இன்று கண்ட வியாதி, இன்று கண்ட மந்திரம், இன்று கண்ட இந்த பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சப பாட வைங்க, துதிக்க வைங்க, ஜெபிக்க வைங்கப்பா. ஒரு கிறிஸ்துவ புதிய சிருஷ்டி, பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிய சிருஷ்டியை மாற்றும். ஒரு தூதன் அனுப்பி லட்சத்தி எண்பதாயிரம் சங்கரித்துபடி தூதர்களை அனுப்பும் யாமுடைய பிள்ளைகளுக்காக தூதர்களை அனுப்பும். சபலவ ரீகா தூரி பீக்கரவா. கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சு வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. வியாபாரத்தை வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறோம். வருமானத்துக்கு வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாம. தரித்திர வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால். வல்லமை இறங்கட்டும். ரீவக்கரவா. வீட்டில் வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். பகலில் பறக்கும் அம்பு, இரவில் நடமாடும் கொள்ளை, மத்தியானம் பாழாகும் சங்காரத்தை பயப்படும் சொன்னீரே, எல்லாம் பயப்படுத்துகிற ஆவி வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால. அழிவு நாசம் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.